கைஸ், நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காவேரிப்பட்டி, அதாவது பார்த்தீங்கன்னா 1942 to 1972. Guys, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், ஆல் சிம்பிளை கொடுத்துருங்க, மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க Mathikaruvaa சேனலை. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஃபஸ்ட்டு அரண்மனை காவேரிப்பட்டி, அதாவது இங்கே ஒரு அரண்மனை இருக்குது. இந்த அரண்மனை பார்த்தீங்கன்னா ஒரு 1942 கிட்டத்தட்ட ஒரு 60 வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது நம்ம சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடி இருக்குது.
2,000 years later.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோ எடுக்கலாம், செம்மையாக இருந்தது. அந்த பழங்காலத்தில் இருக்கிற வீடியோஸ்லாம் இங்கே இருக்குது. வீடு இருக்குது, அதாவது பார்த்திங்கன்னா குளம் இருக்குது. அதாவது அந்த காலத்தில் வந்து மன்னர்கள் வந்து 1942, அதாவது பார்த்திங்கன்னா அந்த டைமில் வந்து கற்கள் வந்து நல்ல தரமான கற்களை கொண்டு தான் குளம் வந்து அமைச்சிருக்காங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா 4 சைடு, அதாவது ஃப்ரண்ட்டு, பேக்கு, அதாவது வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு, அதாவது இந்த மாதிரி 4 சைடு வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக குளம் அமைச்சு அந்த படிக்கட்டு நீட்டாக இது பண்ணியிருக்காங்க. ஆனால் பார்க்கறதுக்கு செம்மையாக இருக்குது. சைட்டில் பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்தது கைஸ், செம்மையாக இருந்தது பார்க்கும்போது, அவ்வளோ பார்த்து ரசிக்கலாம். இந்த மாதிரி வரலாறு நிறைய இருக்குது காவேரிப்பட்டியில். ஆனால் 1942லேயே கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா கட்டியிருக்காங்க. ஆனால் அங்கே இருக்க ஒரு அந்த படிக்கட்டு பாருங்களேன், எவ்வளோ வரிசையாக சூப்பராக நீட்டாக அந்த சதுர ஷேப்பில் நீட்டாக எவ்வளோ கரெக்டாக கட்டியிருக்காங்க. அளவு எடுத்து பார்க்கும்போதே அவ்வளோ சூப்பராக இருக்குது கைஸ். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அதில் படி பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்களேன்.
கைஸ், படி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
இறங்கலான்னு தான் பார்த்தேன் கைஸ், ஆனால் கொஞ்சம் பயமாக இருந்தது, யாருமே இல்லை. அந்த குளத்தில் கொஞ்சம் 2-3 பேர் இறந்துட்டா கேள்விப்பட்டிருந்தேன். ஆனால் அது உண்மையாக பொய்யான்னு தெரில கைஸ். அப்புறம் 1972 ஒரு வீடு வந்து கட்டியிருந்திருக்காங்க கைஸ். அந்த வீடு தான் இந்த வீடு. ஆனால் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது, ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் நீட்டாக கரெக்ஷன் பண்ணால் நல்லாயிருக்கும். அப்புறம் பக்கத்தில் ஒரு தொட்டி இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா வாரி இருந்தது, ஒரு ஆறு மாதிரி சின்னதாக. அந்த அதாவது செப்டம்பர் மாதம் 1942 வந்து இந்த பாலம் கட்டியிருக்காங்க கைஸ். ஆனால் பாலம் பார்த்திங்கன்னா இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்குது, அதை திரும்ப ரீஃப்ரெஷ் பண்ணவே கிடையாது. அந்த பாலம் பார்த்திங்கன்னா அவ்வளோ, அதாவது அந்த டைமில் வந்து 1942 வந்து பார்த்திங்கன்னா பாலம் வந்து அந்த காலகட்டத்தில் கட்டின பாலம் எல்லாமே அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது கைஸ். இப்போ எடுத்துக்காட்டுக்கு கரிகாலன் சோழன் கல்லணை கட்டினாங்களா, அந்த பாலம் எடுத்துக்காட்டு. அதே மாதிரி 1942 காவேரிப்பட்டி இந்த பாலம் வந்து பார்த்தீங்கன்னா வெரி ஸ்ட்ராங்கஸ்ட்டாக இருக்குது. பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதனால் இந்த வீடியோ எடுக்கணும்னு ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். அதனால் இப்போ வீடியோ எடுத்திருந்தேன். அந்த பாலத்துக்கடியில் கரெக்டாக ஒரு அணை மாதிரி, அதாவது தண்ணி ஒவ்வொரு நீர் வீழ்ச்சி, அதாவது குறிப்பிட்ட ஸ்டேஜ் தண்ணி தேங்கி போகிற மாதிரி ஒவ்வொரு கால்வாயாக பிரிச்சிருந்தாங்க. ஒரு 2-3 கால்வாயாக இருந்தது. இப்போ வந்து அதில் அதிகமாக தண்ணி போகிறதில்ல, கால சூழ்நிலை மாற்றத்துக்கு காரணமாக. பாருங்கள் அந்த இயரை பாருங்களேன், PSS 16 1942, நம்ம சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடியே அந்த பாலம் வந்து கட்டினது. இதெல்லாம் வந்து நிறைய ஹிஸ்ட்ரி தான். இது பெரிய விஷயம். இந்த காலத்துலேயே இதை பொக்கிஷமாக அவங்க பாதுகாத்து அவ்வளோ பத்திரமா அவங்க வச்சுருக்கிறது ரொம்ப நன்றி. நம்மளுடைய முன்னோர் காலத்தை பாரம்பரியமாக நம்ம பாதுகாத்து வைக்கிறது நம்மளுடைய கடமை.
அங்கே பக்கத்தில் ஒரு மரம் இருந்துச்சு கைஸ். அதில் பூ நல்லா இருந்தது. அதனால் அதை ஒரு வீடியோ ஷூட் பண்ணியிருந்தேன் கைஸ். அந்த பாலம் இந்த பாலம் தான். அந்த வாரி அந்த ஸ்டார்டிங்கில் ஆரம்பித்து லாஸ்ட் எண்டு வரைக்கும் அந்த சைடில் எல்லாம் அணைச்சிருப்பாங்களே கைஸ், தண்ணி வந்து வெளியேறாமல் இருக்கிறதுக்காக. ஒவ்வொரு கல்லும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்கஸ்ட்டாக அவ்வளோ சூப்பராக இருந்தது. Thank you for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், you.